அன்பார்ந்த ஸ்பிரிச்சுவல் ஜோதிரு டேவினியர்களே கிருஷ்ணன் ராஜகோபாலன் ஆன்மீக ஜோதிரர் காலை நல் உங்களுக்கு உரித்தாக்குகிறேன் மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதம் ஜூன் ஜூலை வரைக்கும் காலம் தான் இந்த ஆணி மாதம் பேர் அடிக்கிற வகையில் குறைஞ்சி போய் நன்னா குழு குழுன்னு இருக்கணும் அந்த காலத்தில் கிரகணங்கள் அது தேர்ந்தா மாதிரி இருந்தாதான் அந்த மாதிரி அமைப்பு எல்லாம் வரும் அதுக்கு மாதிரி கிரகணர்கள் ஆணி மாதம் தான் சூரியன் இருப்பார் அவர் கூட யாருக்காருன்னா சூரியன் புதன் இருப்பார் சூரியன் புதன் சுக்கரன் சூரியனோட புதன் சுக்கரன் இருப்பார் ஆணி மாதம் சொல்லக்கூடிய மிதினத்தில் ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார் கேது எப்போதுமே கண்ணியில் இருக்கார் இப்போதைக்கு அவர் நகரது குரு விஷபத்தில் இருக்கார் விஷபத்தில் குரு இருக்கும்போது செவ்வாய் மாத கடைசியில் தான் அங்கே வருவார் இப்போதைக்கு வரப்போகுதில்லை ஆணை மாத கடைசியில் தான் வர்றார் செவ்வாய் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு முன்னாடி அந்த சூரியனோட மிதனத்தில் சூரியனோட இருக்கிற புதன் சுக்கரனும் மெதுவாக கடகத்தை வந்துடுவாங்க சுக்கரன் முதல்ல ஒரு சுக்கரன் முதல் கடகத்தை வந்துடுவார் அதுக்கு பிறகு அதாவது இருபத்தி மூணாம் தேதி ஆணி இருபத்தி மூணாம் தேதி அதாவது செவ் ஜூலை செவன்த் அன்னைக்கு கடகத்துக்கு வந்துடுவார் சுக்கராச்சாரியார் அதன் பிறகு ஒரு பதினோரு நாள் கழித்து புதனும் வந்துடுவார் இந்த சுக்கரனும் புதனும் ரெண்டும் பிரியாது ஒன்றா இருந்து பண்ண தான் நமக்கு சௌரியமான வாழ்க்கை கிடைக்கும் பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர முடியும் இல்லைன்னா திராட்டில் விட்டுட்டு இந்த வரனை பார்த்து கொஞ்சம் வெளியில் வரைக்கும் இந்த பார்த்து சொல்லிட்டு விட்டுட்டு போனால் நம்ம கதை கந்தரோகமாகிடும் அதனால் ரெண்டும் ஒன்றா இருக்கணும் அந்த சூரியனை திராட்டில் விட்டாங்க அந்த ராகுக்கு கேந்திரம் அதே மாதிரி கேதுக்கு கேந்திரம் சூரியன் எப்போதுமே கேந்திரத்தில் மட்டும்தான் யோகங்கள் வரும் யோகங்கள்ன்றது உங்களுக்கு வேணால் சுகமாக வாழ்க்கையை அனுபவிக்கலாம் ரெண்டு வித யோகங்கள் இருக்குது அபயோகம்னு ஒன்று இருக்குது அது யோகங்கள் நமக்கு அவயோகமாக மாறிவிடும் அந்த காலத்தில் அப்படின்னா என்ன அர்த்தம் நெருப்பு பக்கத்தில் போய் எரிஞ்சிந்து ஃபு பக்கத்தில் இருந்து சுடுறதே சுடுறதே கொதிக்கிறதேன்னா நம்ம இங்கே தான் போவோம் விலைக்கு தான் வரணும் எனக்கு முடியுமா அதே மாதிரி நாடு நம்பி வாழ்ந்துட்டுருக்கோம் நாடு நம்ம மக்கள் நம்பி வாழ்ந்துருக்கோம் இந்த நாடு எப்படி ஆக போகுதுன்னா ஒரு நிலைமைக்கு ஒரு ஏற்பட்டதுக்கு ஒரு சிரமான அரசு வரத்துக்கு என்ன முயற்சிகள் உண்டோ பழையன கலைந்து புதிய தோற்றம் அடிக்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் வரும் அப்போ தான் வியாபாரம் பண்ண முடியும் நம்பி வா முதல் போட முடியும் நம்பி வாழ முடியும் கொடு நம்மளுடைய நம்பிக்கைக்கு ஏதமாக பாத்திரமாக எல்லோரும் இருக்க முடியும் உறவுகள் மேம்படும் நல்லது கொள்ளாதான் நடக்கணும் இல்லையா அதே மாதிரி அதனால் விசுபத்துக்கு செவ்வாய் வந்து ஆணி மாதம் இருபத்தி ஏழாந்தேதி தான் போகிறார் கடைசியில் பிரமாதமாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் மேஷத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம தொல்லை இந்த வருஷம் ராஜா புரோதியம் வருஷத்துக்கு ராஜா அவர் தான் ராஜான்னா எப்படி இருப்பார் சுவாத்தியமான ஒரு ஆள் ராஜா வந்தான்னா முட்டாளாகிட்டு வீடு அதே சாணக்கியன் அடிசி நொறுக்கி வந்த பிறகு உதவாயின பிறகு ராஜா மாதிரி வந்து பண்ண பிறகு புத்திசால்தான் பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியல எதுவுமே அது மாதிரி அத்தனை நிலையை தந்தாவது மாற்றிக்கிறோம் சனீஸ்வரன் நாலாம் தேதி அதாவது ஆணி அஞ்சாந்தேதி கும்பத்தில் இருக்க சனீஸ்வரன் வக்கரம் ஆவார் வக்கரமான உடம்பில் வலு போயிடும் மேகபலம் போச்சுன்னா நோய்கள் வரும் மனவியாதி வரும் செல்லா யாதி வரும் உறவுகள் கெடும் ஒருத்தனுக்கு சர்வீஸ் பண்ண முடியாது ஜீவனத்துக்கு உழைச்சி வாங்க முடியாது இப்படி எல்லா மருந்துக்கும் அதுக்கும் கேவலமான ஒரு இதுக்கும் போகக்கூடிய நிலைமாயிட்டுன்னா உடம்பை எப்படி பாதுகாக்கிறது முடியாது இல்லையா அந்த நிலையில் வரும்போது தான் நமக்கு நல்லது நடை நடக்கும் சனீஸ்வரர் கொஞ்சம் அடங்கி இருக்கக்கூடிய நிலைமைத்தா தான் முட்டாள்கள் இல்லாத சமுதாயம் உண்டாகணும்னா கொஞ்சம் நம்ம அந்த சாத்தியமாக இருந்தால் தான் முடியும் சாத்தியம் இருக்கும்போது தான் மூளையே வேலை செய்யும் அதனால் ரொம்ப சிறப்பான அம்சம் அது இந்த காலத்தில் வரும்போது எதுவுமே எதுவுமே போ உங்களுடைய கண்ட்ரோல் இல்லாத போயின்ட்டு இருக்குது அத்தனையும் போய் அதெல்லாம் அந்த பீட் டிராகர் போட்டால் மாதிரி நான் ஒரு அளவு வந்து நம்மளும் வாழ முடியும் எல்லாருமே தேங்கி நாட்டில் வாழ முடியுமா கத்தி கவடம் வச்சுட்டு எல்லாருமே இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வாழ முடியுமா எப் வியாபாரம் பண்ணால் நாலு காசு வரணும் புனத்தை பிடுங்கின்னு போய் அதாவது நாசம் பண்ணிட்டு இதை பொய் பொய்ஸ்லாம் போட்டு தொல்லை பண்ணிட்டு வர விடாத சமுதாயத்தில் அதுக்கு ஒரு முடிவு இந்த மாதம் அந்த முடிவு வரும் சொல்லி அடுத்தது ஒவ்வொரு ராசி பலன்களை பார்ப்போம் விஷவராசி நேர்களே ஆணி மாதம் குரோதி வரதும் ஆணி மாதத்துடைய பலன் பார்க்கும்போது ஜூன் பதினஞ்சு முதல் ஜூலை பதினாறு வரைக்கும் உள்ள காலத்தினுடைய பலன்கள் பார்க்கும்போது முக்கியமான உங்களுடைய தர்மகர்த்தா ஆணி ஐந்தாந்தேதி அதாவது ஜூ ஜூன் பத்தொன்பாந்தேதி வக்கரமாரார் விஷபத்துக்கு தர்ம கர்மாதிபம் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் முக்கியமான தர்மம் கர்மம் இவங்களுக்கே ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதிரி வச்சுருக்கார் வாழ்க்கையில் சாப்பிட்றனால கூட அதுதே ஸ்பெசிஃபி அந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்து அழகாக கலை நுட்பமாக அமைப்பெல்லாம் பண்ணணும் ஏதோ மாடு சாப்பிட்ற மாதிரி நம்ம சாப்பிட முடியாது அது உண்டானதை எப்படி எப்படிலாம் பண்ணி சமைச்சு பண்ணி சாப்பிட்றோம்னா அந்த ரெசிப்பியெல்லாம் விஷயபாகம் மட்டும்தான் தெரியும் அவங்க தான் ஆர்டிஸ்ட்டு பக்கம் ஆர்ட்டிஸ்ட்டு மாதிரி வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் என்னென்ன வரக்கூடிய சம்பவங்கள் எப்படிலாம் இருக்கும் செய்யக்கூடாது எப்படிலாம் பண்ண பண்ணக்கூடாதுன்னு அந்த அமைப்புகள்லாம் அவங்களுக்கு தெரியும் எந்தெந்த காலத்தில் எப்படிலாம் இருக்கும் அந்த ஒவ்வொரு கட்டத்தில் வாழ்க்கை சுவையோடு அனுபவிக்கிறது எப்படிலாம் ஆர்டிஸ்ட் அவங்க தான் படைப்பாளிகள் உண்மையிலே படைப்பாளிகள் எல்லாத்துக்கும் அது உண்டான உபகரணங்கள் என்னென்னு எல்லாம் பண்ணுறதுக்கு அவங்க தான் அப்பேற்பட்ட ஏன் ரிஷபத்தை அப்படி கொடுத்தாருனா ரிஷபத்தினுடைய முக்கியமானவர் சுக்கராச்சாரியர் அவர் இந்த கிருஷ்ணன் புதனுடைய மச்சான் சுக்கராச்சாரியுடைய சகோதரி தான் மகாலட்சுமி அதனால் சொல்ல வரேன் எதுக்கு சொல்கிறேன்னா உப்பிரியப்பன் கோயில் பார்க்கலாம் அதுக்கு சொல்கிறேன்னா தாய்க்கு தன் குழந்தைகளை எப்படிலாம் வளர்க்கணும்னு தெரியாது அந்த மாதிரி சுகமாக அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் என் தாய் மூலம்தான் வந்தாங்க பேரண்ட்ஸ் அது தந்தைக்கு தெரியாது ஏன்னா தான் இருப்பார் தாய்க்க மட்டும் அதனால் அந்த இடத்துக்கு சிறப் சிறப்பாக சனிஸ்வர அருமையாக செய்வார் சமீசன் ச மடை மடையன் பேர் மடையெண்ண சமையல் காரணத்தோம் நீங்கள் இதான் வச்சுக்காதீங்க மடையெண்ண சமையல் காரணத்தம் என்னென்ன எப்படி எப்படி குக் பண்ணுறது என்னென்ன விதமாக பண்ணுறது ஐட்டம்ஸ் எல்லாம் அதெல்லாம் சமீசத்துக்கு தெரியும் அதுதான் நம்ம மழைக்கள் மெயின் அன்னம் பகுகூர் விதம் இருக்கார் அப்பேற்பட்ட ஏற்பட்ட சிசபத்துக்கு ஒம்போது பத்துக்குரிய அந்த சம்மந்தப்பட்ட சனீஸ்வரர் வக்கரமாக இருக்கார் வக்கரமானதுனால தேகபலம் குறஞ்சிரும் எதிர்ப்பு சக்தி குறையும் மனோயாகபலம் வரும் கஷ்டஷ்டங்கள் வரும் பணம் தண்டபடி செலவழியும் சேமிப்பு குறையும் செலவுகள் இதுக்கும் இதெல்லாம் சனீஸ்வரர் ஏன் கொடுக்குறார் அவரே மருந்து அவரே நோய் இதெல்லாம் காரணம் பொருள் உடையிறது பாரதி கொள்வது இதெல்லாம் அதிகமாக அந்த மாதம் இருக்கும் அதே இப்படி இருக்குது நம்ம எச்சரிக்கையோடு செயல்பட்டோன்னா ஒன்றும் இல்லை காஷன் நிதானம் போக்கல் நிதானம் இருக்கணும் அதே சமயத்தில் செயல்பாடெல்லாம் இருக்கணும் இந்த டீம் ஒர்க்கெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும் டீம் ஒர்க்காக செஞ்சு செய்யும்போது குற்றமுறைகள் ஒரு மேனேஜ்மெண்ட்டுக்கு நடத்தும் போது நடத்துனோருக்கு இத்தனை பேர் டீம் அரவணைச்சு தன்னா வேலை வாங்கணும் அதனால் கோபதாங்கள்லாம் காட்டக்கூடாது அதுகள்லாம் ஒரு இந்த மாதம் அமைதியாக புத்தியை பயன்படுத்துன்னு என்னென்ன நேரத்தில் அந்த தடங்கள் நிறைய கடங்கள் முறிவுகள் பிரச்சனைகள் இதெல்லாம் நிறைய தோற்றக்கூடிய காலத்தில் இந்த சனீஸ்வரர் வக்கரமானால் அதிகமாக வரும் அவர் தான் ரெமிடியே ஆனால் இதெல்லாம் உடஞ்சி போச்சுன்னா அதிகமாக வரும் ஒற்றே பொதுவாக இருக்கார் அவர் தாழ்ந்து போட்டார்னா சந்தர்ப்பம் பார்த்து போட்டுருவாங்களே இல்லையே அதே தான் சனீஸ்வரர் தான் வன் அயன்மேன் அவர் தாழ்ந்து போயாச்சுன்னா அவரை களைப்பு விட்டு முட்டாளாக்கி நாசம் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் இருக்கிற மாதிரி அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு அதனால நம்ம சேர்க்கா இருக்கணும் எல்லாம் ஒரு மூமெண்ட் ஆஃப் லைஃப் பிளான்ல வரணும்னா சனீஸ்வரர் தைவரத்தை தான் முடியும் இல்லைன்னா கால் முடங்கிடும் கை போயிடும் கண்ணு போயிடும் புத்தி போயிடும் எல்லாம் ஒரு இதுவுமே சேது செய்யாது அப்படின்னு சரீரத்துக்கு உண்டான ஏக்கத்துக்கு காரணமாக சனீஸ்வரர் சந்திரனுக்கு கலத்துறோம் புரிஞ்சுங்களா மனசுன்றதுக்கு நேரையா சப்தமாதிபதி இந்த மனது ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி இது போய் வேலை செஞ்சு நல்லதோ கெட்டதோ கொடுக்க வேண்டியதாக அவர் வேலை அவன் சூரியனுக்கு கலத்துறோம் சூரியன் கொடுக்குறதுன்னா மாதிரி அது கொடுத்தா செலவுகளுக்கு அதிகமாக்கி கொடுப்பார் செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி பணம் கொடுக்குது யாருன்னு உண்மையிலேயே சனீஸ்வரர் தான் நீ கடன் வாங்கியதே குறையா அது தெரியும் அந்த செலவுக்கு போய் கமிட் பண்ணிட்டு கமிட் பண்ணி மே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வழியை தோற்ற வச்சு ஏதோ பண்ணிவிடுவார் அதான காரியம் நடந்தானே இருக்குது வீடு கட்டுறேன் இதை எடுக்க போட்டு அப்படி இப்படி கடன் கடன் வாங்கி போகிறட்டேங்குட்டு இதை பண்ணி பண்ணி கட்டி முடிச்சிடும் டாக்டர்கிட்ட போனோம் மேஜர் எக்ஸ்பென்சஸ் வேறு வழி இல்லை குண்டு செலவிச்சு அப்படி இப்படி பண்ணி தானே ஆகிறோம் படிக்க வைக்கணும் ஆக வச்சுட்டு என்ன பண்ணுறது பாதி பாதித்த முடியாது ஏகமாக பண்ணி பண்ணுறோம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் பசங்களுக்கு எவ்வளோ இருக்குது பாருங்கள் லைஃப்பில் அதை வந்து நம்ம ஏர்ன் பண்ணி ஏர்ன் பண்ணி தான் ஒன்று ஒன்று நம்ம கமிட்மெண்ட் தீர்க்கணுன்னா இந்த ஆயுதம் போகாது சரியன இருக்குல்ல மறந்துகிட்டே இருக்கும் குழந்த வ வாலிபன் அது இது இப்போ பூப்பு வந்துடும் உடம்புல வல்ல போயிடும் இப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம வந்து நம்பிக்கை முடியும் செய்ய முடியும் அடைக்க முடியும் செய்ய முன்ட்டு ஒரு எண்ணத்தில் கொண்டு பண்ணுறோம் இல்லையா அதுதான் அந்த ஸ்டெக்மா அந்த ஃபோர்ஸு ஆர்ட் அதை கொடுக்கக்கூடிய சனீஸ்வரம் முடிச்சிடலாம் பெய்ஞ்சிடலாம் அந்த எண்ணத்தை கொடுக்குறதே சனீஸ்வரம் தான் அந்த து திறமானாவது வைகாக இதை கொடுத்து போராடுவார் பட்டுஞ்சு கிடப்பார் முடியும் ராத்திரமும் தூங்க மாட்டார் இதெல்லாம் செய்யக்கூடியவர் அந்த ஒரு கட்ஸ் இந்த தெரியும் இந்த ஒரு நேரத்துக்கு வரக்கூடிய செயல்பாட்டை சனீஸ்வர் துணிஞ்சு பண்ணால் அவனுக்கு மூலம் கிடையாது அது என்ன செய்யணும் அதுதான் இப்படிலாம் ஆனால் அது ஆயிடும் அதெல்லாம் தெரியாது நான் மடையணும் எனக்கு வேண்டிய இது விட்டு போராடுவார் அந்த போராட்டத்தில் சனீஸ்வர் வக்கரமானால் இந்த மாதிரிலாம் செயல்படுத்தி இல்லாத போய்டும் ஸோ தூண்டுவா தூண்டக்கூடிய அளவுக்கு எல்லாம் அது ஆட ஆரமிச்சிடும் ஸோ இந்த காலத்தில் நீங்கள் சனி சர் வர்க்கிற காலத்தில் எச்சரிக்கையாக பயன்படுத்தி புதுசு புதுசாக பண்ணுற வேலைகள்லாம் கொஞ்சம் அறிவுத்தனிதோடு பயன்படுத்தி எப்படி எல்லாம் பண்ணோம் பண்ணிக்கோங்க எப்படி எதுவும் எக்ஸ்பேண்ட் பண்ணாதீங்க பிஸ்னஸ்து பண்படக எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வேலை இந்த நேரத்தில் பண்ணாதீங்க ஏன்னா வேறு எங்கே போயிடும் யோ தூ சார் அதனால் பார்த்துக்கோங்க எப்படியுமே எதுவுமே அதனால் ராகுனுடைய தொடர்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பிரச்சனையும் இல்லை ராகுனுடைய இது எப்போதுமே அந்த மூன்றாம் ஆண்டு குரு பார்த்துட்டு இருக்க கவலையே இல்லை அதனால் அந்த பொறுத்த ரிஷபத்துக்கு ராகுக்கு எது ரொம்ப வேண்டியவங்க தோஷத்தை கோதனுடைய தோஷத்தை குரு பார்க்குறாரு பின்னாடி செவ்வாய் மாத கட்சியில் போய் மாத தான் போய் செவ்வாய் குருவோடு சேர்றாரு குரு மங்கள கொடுப்பார் அதே சமயத்தில் ரிஷபம் இந்த மிதனத்தில் இருக்கிற அந்த புதனும் சுக்கரனும் சுக்கரனும் புதனும் கடகத்து வந்துடுவாங்க வீரியஸ்தானத்துக்கு வந்துடுவாங்க விஷபத்துக்கு வீரிஸ்தானத்துக்கு சுக்கராச்சாரியார் எட்டாம் வீட்டு ஆறாம் வீட்டு அதிபதி புதன் விஷபத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி அவரோடு சேர்ந்து ஜாயினிங் பண்ணும்போது மகாலட்சுமி அவரோட ச ஹஸ்பண்டு பெருமாள் புதன் புதனுடைய மச்சாந்தி ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணால் ஜாலி தான் அது மூன்றாம் வீட்டில் இருக்குது அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு புறம் இப்படி இருக்கும் ஒரு புறம் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் கொடுக்கக்கூடிய வகையில் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க என்ன ஏற்ற இறக்கங்கள் அதிகமாக இருக்கும் அப்ஸ் அப்ஸ் அண்ட் டவுன் நிறைய இருக்கும் இந்த மாதத்தில் வெளிவட்டார பிறக்கங்களை உங்களை ஆக்கி கொள்கிறதுக்கு எப்படிலாம் பண்ணுமோ அப்படி புதனும் சுக்கரனும் பண்ணி கொடுப்பாரு ஏன்னா அவர் மூணாம் வீட்டில் கடகத்துக்கு போன பிறகு கழகத்துக்கு போகிறதுக்கு வந்து போகும்போது இருபத்தி ஜூன் மாதம் இருபத்தாறாம் தேதி போயிடுவார் அவர் போட வேண்டாம் இருபத்தாறு அது விட்டான் ஜூலை தேதி அவர் போய்டர் சுக்கரன் போயிடுறார் ஆக மொத்தம் பிரெயின் அட்ராக்ஷன் ரெண்டுமே சாமர்த்தியம் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய மெயின் அர்த்தா இந்த சுக்கர் புதனும் சுக்கரன் தான் செவ்வாய்க்கு சந்தைக்கும் இந்த சாமர்த்தியெல்லாம் கிடையாது புரிஞ்சுக்கவங்க உழை சொன்னது செய்யக்கூடியவங்க நபர்கள் முடிச்சு கொடுத்துருவான் செவ்வாய் கவலையே பட மாட்டான் சனியும் முடிச்சு கொடுத்துருவான் அதுக்கு துணை போகிறதுக்கு தான் இந்த புதனும் சுக்கரனும் தகுந்த மாதிரி கீழங்கி வராங்க குருவனுடையது எப்போதுமே விஷபத்தில் இருக்கார் விஷபத்தில் இருக்கும்போது எப்போது அஞ்சாம்பாறை பார்ப்பார் ஏழாம் பாதி விஷயத்து பார்ப்பார் அஞ்சாம் பாறை பத்து சூரியன் வீட்டில் பா அந்த கன்னி வீட்டில் பார்ப்பார் தோஷம் போயிடுறது கேதுனுடைய தோஷம் அடியோட போயிடுறது அப்போ நம்ம அந்த கேது தோஷம்னா நம்மளுடைய பிரார்த்த கர்மாக்கள் தோஷங்கள்லாம் போயிடுறது புதுசாக வரும் அதுக்கு பற்றி கவலைப்பட வேண்டாம் இப்போதைக்கு தோஷம் போயிடுறது இல்லையா அவ்வளோதான் அது போதுமே ந வா வாழ்க்கையில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்தாலும் பச்சைகள் வந்தால் தொழில் அந்த மாதம் உங்களால் அதை மீறி செலவு சா சா சாமர்த்தியம் வாங்கி வைப்பேன் ரொட்டேஷன் நிறைய பணம் வரும் உங்களை பொறுத்த வரைக்கும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு பகவான் கொடுத்துருக்கான் கவலையே இல்லை இந்த மாதத்தில் எதிர்ப்புகள் வரும் சமாளிக்க நிலைமை வரும் அதைக்கும் மீறி செலவுகள் இருந்தாலும் எப்படிலாம் நீங்கள் நான் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியுமோ அப்படி பண்ணிக்கலாம் இந்த மாதம் இன்னும் காயில் பூத்துராமாயிருக்குங்களா சுற்றி தான் ஆனால் வேறு வழி இல்லை எப்படி முடியல பிளாக் பண்ணிருக்கு கை இப்படி தான் அந்த கை இப்படி இந்த கையால் தொட்டு தான் பண்ணணும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருது இந்த மாதம் புரிஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாத்துலேயும் ஏற்றமாக இருந்தாலும் சறுக்குகளும் அதிகமாக இருக்குது நாலு தடவை நாலு நாலு மாடி ஏறினா நாலு ஸ்டெப்பு சாரி நாலு நாலு ஸ்டெப் படிக்க மேலும் போது அஞ்சு படிக்க கீழங்குவங்க அப்படின்னா என்ன கீழே தான் போனோம் ஆனால் நாலு படி இன்னும் மூணு படி ரெண்டு படி தான் இறங்குங்க அதனால் உங்களால் முடியும் செலவுகள் அதிகமாக இருந்தாலும் பண வரவு நிறைய இருக்கும் கடனை சமாளிப்பீங்க உபாதி சமைப்பேன் இந்த மாதத்தில் மருத்துவ சூழ்நிலைக்கு தான் செய்யும் ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் வெளிவட்டாரப்பழக்கத்தில் உங்களுக்கு சாமர்த்தியம் எப்படிலாம் இருக்க முடியும் அப்படி இருந்துக்கோங்க அவாய்டு அதிகமாக டிரான்ஸாக்ஷனை வெளிவட்டாரத்தில் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள் அவ்வளோன்னு சொல்ல முடியும் அதுக்காக வெளியே ரயிலில் போய் ஆக்சிடென்ட் ஆனால் ரயிலில் ஏழை கூட சொல்ல சொல்ல முடியுமா அது மாதிரி சில இதெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால புத்தியை பயன்படுத்தி எது எதுன்னு முடியுமோ மினிமம் எது பண்ண பண்ணிக்கோங்க இந்த மாதம் ஏன்னா தர்ம கர்மம் சொல்லக்கூடிய சனீஸ்வரர் பட்டா தான் நமக்கு தான் பழப்பு அவருடைய தான் பூர்வ புண்ணாதிபதி பொறுத்த வரைக்கும் விசபத்தி புதனாக இருந்தால் கூட அந்த புதனும் சுக்கரனும் ஒன்றா சேர்ந்துன்னு வருவாங்க மூன்றாம் வீட்டில் மூன்றாம் வீட்டில் ஏன் உட்கார்ந்தார்னா அவர் தான் ஆறாம் வீட்டு அதிகாரி ராசி அதிபதி அவர் தான் அதனால் இந்த மாதத்தில் பசங்களுடைய குழந்தைகளுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பிரச்சனைகள் வரக்கூடிய காலம் ஏன் செய்யாதீங்க எல்லாமே விளையாட எல்லாமே இருக்கலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது பசங்களை குழந்தைகளை எப்போதுமே சந்தோஷப்படுத்துங்க ஆதிமண்ட் தனிப்பட்ட முறையில் அது போக்களை விட்டுடாதீங்க முன்னோட இன்னொன்று திருமணம் ஆகிறதுக்கெல்லாம் இந்த மாதத்தில் வாலண்டியர் திருமண வாய்ப்புகள் வந்து நிறைவேற்றிடும் நிச்சயமாகும் நிச்சயத்தாகி முடிவு வந்து ஆணு பொண்ணு ஒரு கல் க வரன் வரும் முடிவுகள் இந்த மாதம் முடிக்கிறோம் ஆணி மாதத்துல பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அளவுக்கு ஒரு சூழ்நிலை உண்டாயிடும் என்ன நடந்தாலும் அழி ஒரு பக்கம் அழிஞ்சே போனாலும் வாழ்க்கை நம் பாரத பூமி பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் உண்டாகாது அது எப்படி சரித்திரம் சொல்லும் உலக போடும்போது நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல உலகத்தில் எல்லாம் சாவு மொத்தம் மொத்தமாக ஜப்பான் வேணாம் நியாயமாக பாம்பு நம்ம ஊரில் கிரிக்கெட் விளாண்டுருப்பாங்க சாவு குறைச்சல் நினைக்கிறதுக்கு ஆச்சரியமாக இருக்கும் ஆனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு போர்க்கோலமாக இந்த மாதம் இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் நமக்கு பொத்துரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத அரவணைப்பை பகவான் காப்பாற்றுவான் கிருஷ்ணனுடைய வழிபாடு முக்கியம் யாராக இருந்தாலும் சொல்லிடுறேன் காரணம் இல்லாமல் இல்லை நமக்கு ராஜா இப்போதைக்கு அவர் அவ்வளோதான் நமக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறவர்னா அவர் தான் ஏன்னா இப்போ ஆன்மீக பிசன் இருக்கார் எல்லாம் தெரியறது நமக்காக வந்து ரூபரில் காமிக்கணும் அவசியம் இல்லை எல்லாத்துக்கும் அவர் கர்த்தா கருத்தாக இருக்கார் அதனால் கிருஷ்ண வழிபாடு முக்கியம் அதே சமயத்தில் இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் புதுசு புதுசாக நமக்கு செலவு உண்டாகிற அளவுக்கு இதெல்லாம் வரும் நிலமோ வரும் செலவிக்கிறதுக்கெல்லாம் அது சமாளிக்கிறதுக்கு பணமும் ரொட்டேஷன் அது வரும் இருந்தாலும் அகலக்கால் வைக்காததுக்கு நல்லது இந்த மாதம் புரியுதுங்களா எதுவுமே சில விஷயங்கள்லாம் போஸ்ட் பண்ணுறது மட்டும் நல்லது என்று சொல்லி இந்த மாதத்தினுடைய அளவு எப்படியுமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யோகமான காலம்தான் அதிர்ஷ்டம் இருந்தாலும் இருந்தால் தான் அதே சமயத்தில் செலவுகள் தாக்கு பிடிக்கும் மீனான மீன் அலைச்சல் செயல்பாடு எல்லாம் கொடுத்து உங்களை உபாதைப்படுத்தும் நோய் நொடிகள் கொஞ்சம் பிடிக்கும் இதெல்லாம் தாக்கு பிடிச்சி மேலே வர அளவுக்கு நமக்கு இந்த மாதம் சக்தியை கொடுத்துருக்கான் அது போதும் ஒரே இது கொட்டவங்க கொட்டாது ஒரே இதில் நம்ம யாரே கை காலாட்டின்னு இருக்க முடியாது கொஞ்சம் உஞ்சி அசந்தால் போதும் அதெல்லாம் பார்த்தாலும் பள்ளத்தில் வந்துடுவீங்க இந்த மாதம் எச்சரிக்கையாரு